அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போதும் உங்களுக்கு. நம்ம சமைக்கிறதுக்கு முக்கியமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், இது மாதிரி பொடி வகையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம செய்கிற கிரேவிலேருந்து கறி குழம்புலேருந்து காரக்குழம்பு வரைக்கும் எல்லாமே வந்து கலரையும் சரி டேஸ்ட்டையும் சரி அதில் சேர்க்குற மசாலாத்தூளை பொறுத்து தான் கலரும் சரி டேஸ்ட்டும் சரி கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம செய்கிற கிரேவிலேருந்து குழம்புலேருந்து அது மட்டும் இல்லை சாப்பாடு கூட நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கலாம். நான் வந்து வீடியோவில் கட்டியிருக்க மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சாப்பாட்டுக்கும் சரி குழம்புக்கும் சரி எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் நம்ம வந்து சேர்க்க தேவையில்ல. அதே மாதிரி காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து தனியாக வாங்கி நம்ம போடணும் தேவையில்ல. நம்ம இது கூட சேர்த்து நம்ம அரைக்கும் போது நல்ல காரமும் இருக்கும், அதே மாதிரி நல்ல கலரும் இருக்கும். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும். கடையில் வந்து தனியாக நம்ம வந்து கலருக்காக ஒரு மிளகாத்தூளும் காரம் அதிகமாக இருக்க மிளகாத்தூளும் நம்ம வந்து வாங்க தேவையில்லை. அந்த மிளகாத்தூள்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அல்சர் பிரச்சனை வந்துடுது. அதனால நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி மிளகா பார்த்து வாங்கணுன்றதுல ஆரம்பித்து நம்ம வந்து மிளகா எப்படி காய வைக்கணும், ரைஸ் மில்லில் கொடுத்து எப்படி அரைக்கணும் அப்படின்ட்டு எல்லா டிப்ஸுமே அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்தது, எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம கரெக்டான ஒரு பக்குவமான மிளகாத்தூள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நான் வந்து 1 கிலோ மிளகாவுக்கு கரெக்டான அளவு சொல்கிறேன். காஷ்மீரி மிளகா வந்து 1 கிலோவுக்கு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து அதிக காரமாகவும் இருக்காது. அது மாதிரி மிளகாத்தூளை நல்ல கலரையும் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது மிளகாத்தூள் வந்து நிறையா போட்டால் கூட நமக்கு வந்து உரப்பு வந்து அதிகமாக இருக்காது. 1 கிலோக்கு 1/4 கிலோ வந்து கரெக்டான அளவாக இருக்கும். அது மாதிரி மிளகா வந்து நார்மலாக நம்ம வாங்குற மிளகா வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்து வாங்கினா மட்டும்தான் நம்ம பொடி வந்து நல்ல காரமாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்ல கலராகவும் இருக்கும். எங்கள் அம்மா வந்து மிளகா வாங்கும் போதெல்லாம் இந்த மாதிரி பார்த்து வாங்கணும்னு சொல்லி கொடுத்த டிப்ஸ் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். மிளகா வாங்கும் போது நம்ம வந்து மிளகா இது மாதிரி பட்டையாக இருக்கணும். அதோட மட்டும் இல்லை, நமக்கு வந்து மிளகா வந்து மெரூன் கலரில் இருக்கணும். லைட்டான ஒரு மெரூன் கலர் இருக்கும் போது நமக்கு பொடி நல்லா காரமாக கிடைக்கும், அது மாதிரி கலராகவும் கிடைக்கும். இந்த மாதிரி மிளகா பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வண்டும் வராது, அதே மாதிரி நல்ல காரம் இருக்கும் நமக்கு இந்த மிளகால. அது மாதிரி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது ஒரு பாதி மிளகா ஒரு மிளகா போட்டாவே நமக்கு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம மிளகா வந்து நம்ம மொட்டை மாடியில் காய வச்சிருவோம். மொட்டை மாடியில் நல்ல வெயில் இருக்கும் போது நம்ம மிளகா காய வைக்கணும்.
நம்ம அரைச்ச மிளகாத்தூளை பயன்படுத்தி ஒரு குழம்பு செஞ்சு காட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லை, 6 மாதம் 1 வருஷம் ஸ்டோர் பண்ணாலும் எப்படி காரம் குறையாமல் இருக்கிறதுக்கு கடைசியாக சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள்.
மிளகா காய வைக்கிற அன்னைக்கு அரைக்கவும் செஞ்சிடணும். மிளகா நல்லா வெயிலில் காய வைக்கும் போது நமக்கு வண்டும் வராது. அதே மாதிரி பொடியும் நல்லா நைஸாக அரைச்சி வரதுனால அதிக மிளகாத்தூள் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து மிளகா அரைக்கிற அன்னைக்கு நல்ல வெயில் இருக்கணும். அது மாதிரி காய வச்ச அன்னைக்கே எடுத்து அரைக்கவும் கொடுத்துடணும். இந்த ரெண்டுமே நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு மிளகாத்தூள் வந்து நல்லா கலராக கிடைக்கும். அது மாதிரி ரைஸ் மில் கொண்டு போய் அரைக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா காஞ்சிருக்கு மிளகா வந்து. இப்போ நமக்கு ஒடியும் போதே நல்லா மிளகா ஒடிய வந்துடும். இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம கொடுத்து அனுப்பிச்சாதான் டக்குன்னு ரைஸ் மில்லில் அரைச்சி கொடுத்துருவாங்க.
அதோடு சேர்த்து நம்ம காய வச்ச காஷ்மீர் மிளகாவையும் அதில் சேர்த்துருவோம். இந்த மிளகா சேர்க்கும் போது நல்லா கலர் கிடைக்கும், காரமும் நமக்கு வந்து குறையாம இருக்கும். கிராமத்து சைட்லாம் சொல்லுவாங்க, எங்கள் மாமியார் வந்து இதை காய வச்சு லைட்டாக இடிச்சு கொடுத்துருவாங்க, அப்போ தான் வந்து நைஸாக இருந்து அரைச்சி தருவாங்க அப்படின்ட்டு. ஆனால் டவுன் சைட்லாம் அந்த மாதிரி இல்லை, நமக்கு நல்லா காய வச்சு கொடுத்தாவே போதும். இப்போ இந்த அளவுக்கு வாளி நிமிர வந்து மிளகா இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இதே அரைச்சி வரும்போது எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இந்த அளவுக்கு தான் இருக்கும் மிளகா வந்து. அது மாதிரி ரைஸ் மில்ல அரைச்ச உடனே அங்கேயே வந்து நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறம் பக்கெட்ல கொட்டி எடுத்துட்டு வரணும். ஒரு நாளும் நம்ம வீட்டுக்கு வந்து காய வைக்கிறோம்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு வரவே கூடாது. கொண்டுட்டு வரும்போது ரைஸ் மில்ல அரைச்சு கொட்டின அந்த ஹீட்ல கண்டிப்பா வந்து வீட்டுக்கு வரதுக்கடையில மிளகாத்தூள் வந்து கருத்து போயிடும். அதனால ரைஸ் மில்ல வந்து அரைக்கிறவங்க வந்து சொன்ன டிப்ஸ் இது வந்து ஆற வச்சு எடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க பிளான் பண்ணி ஆற வச்சு எடுத்துட்டு வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து கலர் கிடைக்கும். எந்த மிளகா நம்ம சேர்த்தாலும் பாருங்க பொடி எவ்வளோ நைஸா இருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி எவ்வளோ கலரா இருக்குன்னு பாருங்க. இந்த மிளகாத்தூள்ல இருந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட நமக்கு வந்து நல்ல காரமாக இருக்கும். ஏன்னா பொடி வந்து நல்லா நைஸாக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் போட்டாவே நல்லா காரம் இருக்கும். நல்ல கலரும் இருக்குது பாருங்க. நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து 1/4 கிலோ தான் சேர்த்தோம், ஆனால் நல்லா கலராக இருக்குது. நம்ம மிளகாத்தூள் வாங்கும் போதும் சரி, நம்ம அரைக்கும் போதும் சரி, சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செய்யும் போது கடையில் கிடைக்கிற காஷ்மீரி மிளகாத்தூள் மாதிரி நல்லா வந்து கலர் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் புதுசாக வந்து மிளகாத்தூள்லாம் அரைக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு மிளகாத்தூள் கிடைக்கும். நம்ம அரைச்ச மிளகாத்தூளை பயன்படுத்தி இன்றைக்கி வந்து நான் ஒரு கறி குழம்பு செஞ்சுருக்கேன். இது வந்து மட்டன் முள்ளங்கி புளி குழம்பு. இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது நமக்கு வந்து இந்த மிளகாத்தூள்லாம் பயன்படுத்தி செய்யும்போது நல்ல கலர் கிடைக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அது கூட வெந்தயமும் பட்டையும் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 200 போட்டிருக்கேன். வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ வந்து தக்காளி வந்து நறுக்கி போட்டுக்கிடுவோம். தக்காளி வந்து நல்லா வந்து தோல் வந்து எண்ணெயிலே வதங்க வதங்க தோல் வந்து நல்லா கலண்டு வரும். அந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து மட்டன் சேர்த்துக்கிடுவோம். இது எலும்போடு சேர்த்த மட்டன் வந்து எடுத்துக்கோங்க. எலும்போடு கறி இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டா தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மட்டனை போட்டுட்டு எப்போவுமே மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுட்டு நல்லா ஹையில் அடுப்பு வச்சு நல்லா கலந்துடணும். மட்டன்லேருந்து வெளியில் வர தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றி வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்தால் தான் கறியிலேருந்து அந்த கவுச்சி வாசனை நமக்கு சுத்தமாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாக ஹையில் அடுப்பு வச்சு ஃபுல்லாக நல்லா தண்ணிலாம் வற்றி வர அளவுக்கு வதக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பொடியெலாம் சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே வந்து மல்லித்தூள் வந்து போட்டிருக்கேன். வீடியோ வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கோங்க. மல்லி அரைக்கும் போது அதில் மிளகு, சீரகம், அது கூட வெந்தயம், அரிசி எல்லாமே சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் வந்து நான் தனியாக தான் எப்போவுமே நாங்கள் வந்து அரைப்போம். இப்போ மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டணும் அடுப்பை ஹையில் வச்சு. நல்லா அந்த பொடியுடைய பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு
7-8 விசில் வச்சு ஆஃப் பண்ணால் நமக்கு எலும்பும் வெந்திருக்கும், அதோட சேர்ந்த கறியும் வெந்திருக்கும். இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ விசில் வந்து கேஸை ரிலீஸ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு காய் வந்து சேர்த்துக்கிறேன். நான் காய் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா 10 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். காயோட சேர்த்து புளியும் கரைச்சி ஊற்றிட்டு ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா வந்து புளி சார்ந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ காயும் கறியுமே நல்லா வெந்து வந்துருச்சு. கடைசியாக வந்து தேங்காய் வந்து தேவையான அளவு ஊற்றிட்டு அது கூட நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் 10 பல் பூண்டு எடுத்து இதே மாதிரி தட்டிட்டு கடைசியாக சேர்த்துட்டு அடுப்பை வந்து தம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணால் நமக்கு ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பு வந்து நல்லா வந்து மிதக்க ஆரம்பிச்சிரும் எண்ணெய்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பார்க்கும்போது நல்லா கலராகவும் இருக்கும். பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம சாப்பிட்றதுக்கும் நிறைய பேர் வந்து விருப்பப்படுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ மிளகாத்தூள் வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். மிளகாத்தூள் வந்து நம்ம அரைச்சி ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வாளிலேருந்து ஒரு டப்பாவில் மாற்றி ஸ்டோர் பண்ணணும். ஒரு ஒரு தடவையும் நம்ம மிளகாத்தூள் எடுக்கும் போது ஈரம் இல்லாத கரண்டியை யூஸ் பண்ணி நம்ம எடுக்கணும். அப்போ தான் வண்டு எதுவுமே வராது. இந்த பிரிங்கிள்ஸ் டப்பா வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே வாங்குவோம். அதை வந்து வாங்கிட்டு தூர தூக்கி போட்டுருவோம். நம்ம அரைக்கிற இந்த மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். அதோடைய வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி கொஞ்சம் கூட குறையவே குறையாது. அது மாதிரி காரமும் கொஞ்சம் கூட குறையாது. நம்ம அரைச்ச பொடி அதில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஃப்ரிட்ஜ் டோரில் அடியில் வந்து உங்களுக்கு வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரிட்ஜ் ரொம்ப அடையாமல் நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உயரமாக இருக்கிறதுனால மிளகாத்தூளுமே நிறையா கொள்ளும். இதே மாதிரி கிடைச்சா நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.